விஜய் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஷாக்கா இருந்தது. ஏன்னா நாங்க கவர்மெண்ட்ல இருந்து சிஎம்மா இருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மீட்டிங் வைக்கணும்னா எவ்வளவு பேர் ஒர்க் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இருக்கிற மினிஸ்டர்ஸ்ல இருந்து, எம்எல்ஏல இருந்து, எம்பில இருந்து, கலெக்டர்ஸ்ல இருந்து, எஸ்பில இருந்து இவ்வளவு பேர் ஒர்க் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணணும். இது ஆர்கனைஸ் பண்றதுக்கு எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, கலெக்டர்ஸ் இல்ல, யாரும் இல்ல. எப்படி பண்ணாங்க, எப்படி வந்திருக்குன்னு எனக்கு புரியல. இது வரைக்கும் ஷாக்கிங்கா இருக்கு. ஸோ அவருக்காக இவ்வளவு பேர் யார் ஒர்க் பண்ணாங்களோ தெரியல. யாருக்குமே ஐடென்டிஃபிகேஷன் இல்லை. இவர் பண்ணாரு, இவர் பண்ணாரு தெரியல. ஸோ அவங்களா க்ரௌட் வர மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவ்வளோ பேர் அவங்க மேல நம்பிக்கையில வந்ததுக்கு கண்டிப்பா அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பாத யாத்திரை பண்ணி இடத்துல என்ன ஜனங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்கன்ட்டு விஜய் சார் தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன செய்ய போறாங்கன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ இருக்கும் இல்லையா எலெக்ஷன் முன்னாடி, அது கொடுக்கும்போது தான் ஜனங்களுக்கு வந்து கிளியரா புரியும். அதுக்கு விஜய் சார் ரெடியா இருக்குன்னா கண்டிப்பா பிளஸ் பண்ணுவாங்க ஜனங்க.